மணல் ஈக்களால் பரவக்கூடிய சந்திபுரா வைரஸால் 2 வாரத்தில் 6 முதல் 8 குழந்தைகள் இறந்துள்ளனர். காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, வாந்தி போன்ற பிரச்சனைகளோடு வரக்கூடிய இந்த வைரஸ் தொற்றானது நேரடியாக மூளையை பாதித்து 24 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரத்திற்குள் ஒரு உயிரை பறித்து விடுகிறது. சந்திபுரா வைரஸின் தாக்கம் ஏன் இவ்வளவு தீவிரமாக உள்ளது, ஏன் குழந்தைகளை அதிகம் பாதிக்கிறது என்பதை பார்க்கலாம். குஜராத் மாநிலத்தில் மணல் ஈக்களால் பரவக்கூடிய சந்திபுரா நோய் தொற்று ஏற்பட்ட 24 முதல் 48 மணி நேரத்தில் மரணத்தை ஏற்படுத்துகிறது. இதன் தீவிரம் உடலுக்கு ஏற்படுத்தும் தீங்கினை கருத்தில் கொண்டால் இந்த நோயால் பாதிக்கப்படும் குழந்தைகளின் இறப்பு விகிதம் 85% இருக்கும் என்றும், இந்த நோய் தாக்கத்திற்கு ஆளான 100 குழந்தைகளில் 15 குழந்தைகளை மட்டுமே காப்பாற்ற முடியும் என்றும் மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். இது தொற்று நோய் இல்லை என்றும், ஒரு குழந்தையிடம் இருந்து மற்றொரு குழந்தைக்கு இது பரவாது என்றும், ஆனால் தொற்று இருக்கும் குழந்தையை கடித்த மணல் ஈ ஆரோக்கியமான குழந்தையை கடிக்கும் போது அவருக்கும் நோய் தொற்று ஏற்படலாம் என்றும் கூறுகின்றனர். இந்த தொற்றானது மழைக்காலங்களில் அதிகமாக ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த தொற்றுக்கான அறிகுறிகள் வயிற்றுப்போக்கு, வாந்தி, வலிப்பு, தூக்கமின்மை, உணர்வற்ற நிலை, தொற்று ஏற்பட்ட சில மணி நேரத்தில் கோமாவுக்கு செல்லுதல், தோலில் புள்ளிகள் ஏற்படுதல் போன்றவைகளில் எவையேனும் பாதிப்பு இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும் என்று அம்மாநில அரசு எச்சரித்துள்ளது. இந்த நோய்க்கு குறிப்பிடும்படியான சிகிச்சை முறை இல்லை என்றும், இந்த நோய்க்கு தடுப்பூசிகளும் இல்லை என்றும் மருத்துவர்கள் கூறுகின்றனர். இந்த தொற்றை தடுப்பதற்கு வீட்டையும் அதன் சுற்றுப்புறத்தையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தூங்கும் போது கொசுவலையை பயன்படுத்த வேண்டும். வீட்டை சுற்றி தண்ணீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். கொசுக்கள், ஈக்கள் தொல்லையை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் கூறுகின்றனர். இந்த நோய் தொற்று பரவலை தடுப்பதற்கான முயற்சிகளை அம்மாநில அரசு செய்து வருவதாக தகவல் கூறுகின்றது.